நல்லா ஆக்ட் பண்ணுறோமோ இல்லையோ, பட் அந்த ஒரு அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வேணும்.
இல்லையா? வேட்டைக்காரன்ல மறுபடியும் நடிச்சீங்க. அப்போ அந்த விஜய்க்கும் இந்த விஜய்க்கும் என்ன வித்தியாசம்?
பண்ணியிருக்கேன். விஜய் அப்பாவை நல்லா தெரியும்.
சூர்யா, சிவகுமார் எல்லாரோடையும் நடிச்சாச்சு.
சூர்யா, சிவகுமார் கூட எத்தனை படம்,
தமிழ்நாட்டுல எல்லா பெண்களுக்கும் இவங்கள மாதிரி ஒரு மாமியார் இருந்துட்டா நல்லா இருக்குமோ?
அப்படியா?
ஆமா, நல்லா இருக்கும்ல. எல்லா chief minister படங்கள்லயும் நீங்க நடிச்சிட்டீங்க, எல்லா பெரிய ஆக்டர்ஸ் படங்களையும் நடிச்சிட்டீங்க. sivaji யா இருக்கட்டும், பிரேம் நசீரா இருக்கட்டும், மதுவா இருக்கட்டும், என்டிஆர் இருக்கட்டும்.
அவங்க பிள்ளைங்க கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா, நீங்க ஒர்க் பண்ண chief minister எல்லாருமே எல்லாருமே இல்லையா?
அதாவது முதல் படம் oor iravu, annadurai எழுதுனது.
சரி.
அவர் எழுதினார், ஆக்ட் பண்ணலை.
ஆ ஆ ஆ
அதில் வந்து kr ramsami அப்படிங்கிறவர், அவர் தான் லலிமா கூட ஆக்ட் பண்ணாங்க.
okay, ஆமா. ம்.
அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அஃப்கோர்ஸ் nt rama rao, mgr இல்லை,
அதுக்கப்புறம் mgr அவர்கள் கூட நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கீங்க. நிறைய படங்கள் இல்லையா?
என்ன டைரக்டரும் நிறைய படம் பண்ணார் இல்லையா, அப்படி நல்ல பழக்கம்.
ஆமா, பீம்சிங் அவர்கள் பண்ணாரு. sivaji கூட நிறைய படங்கள், என்டிஆர் கூட நிறைய படங்கள், jayalalitha அவர்கள்
ம், அவங்க பிள்ளைங்க கூட.
கூட நிறைய படங்கள், நிறைய நடிச்சிருக்கேன்.
ஆமாம், பின்ன பட்டிக்காடா பட்டணம் ஒன்று போருமே.
ஒண்ணு போதுமே, பட்டிக்காடா பட்டினமா ஒண்ணு போதும். What a film, what a film.
ஆனால் அவங்க எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி தான், ஒரு வார்த்தை பேசாமல் போக மாட்டாங்க.
ம் ம் இல்ல அந்த பழைய
Is wonderful.
அந்த அந்த
இப்போ அவங்க சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, இல்லைன்னாலும்
அவங்க சொல்லி கூட நான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி குவாலிட்டி ஆஃப் பீப்புள் அப்ப இருந்தது வந்து மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
எனக்கு அவார்டு கிடைச்ச போது நான் நிஜமாகவே எதிர்பார்க்கலை.
ம்.
என்னை ஃபஸ்ட்டு டெலிஃபோன் பண்ணி கன்கரேஜ் பண்ணது அவங்க.
ஓ, வண்டர்ஃபுல்.
நான் அசந்துட்டேன், எப்படி இது ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்படி பண்ணாங்க.
ஆ. நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கூட நடிச்சீங்கன்னு அப்படின்னு.
ம்,
ஸோ பிரேம் நசீரோட நெக்ஸ்ட் ஃபேமிலி, என்டிஆரோட பாலகிருஷ்ணா, என்டிஆர் ஜூனியர் கூட நடிச்சாச்சு நீங்க.
அம்மா பசங்க, அவங்க பசங்க, ஓ பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் நாகேஸ்வரா சார், நாகார்ஜுனோட பையனோட கூட நடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
நாகேஸ்வர ராவ் சார், ஆ ஆ
அதுவும் அடுத்தது.
இனிமே
ஸோ ராதா, அம்பிகா அந்த மாதிரி இருக்கிறவங்க, கமலோட பொண்ணோட கூட நீங்க நடிக்கணும் இல்லையா?
எல்லாரும் எல்லாரும்
அதுவும் இருக்கு.
மம்முட்டி பையன், நல்ல லாலு பையன், அவங்கெல்லாம் இனிமே நம்ம நெக்ஸ்ட்டு கியூ.
மம்முட்டி பையனோட நடிச்சாச்சு, மம்முட்டியோட நடிச்சாச்சு. ஓகே. காதலுக்கு மரியாதையில நீங்க வந்து விஜய் கூட நடிச்சீங்க. இப்ப சமீபத்துல வேட்டைக்காரன்ல மறுபடியும் நடிச்சீங்க. அப்போ அந்த விஜய்க்கும் இந்த விஜய்க்கும் என்ன வித்தியாசம்?
பண்ணியிருக்கேன். விஜய் அப்பாவை நல்லா தெரியும்.
அப்படியா? விஜய் அப்பாவும் தெரியும்.
ஆமாம் ஆமாம், நல்லா தெரியும். இப்போ இல்லை, அப்போலேருந்தே தெரியும்.
சூர்யா, சிவகுமார் எல்லாரோடையும் நடிச்சாச்சு.
சூர்யா, சிவகுமார் கூட எத்தனை படம்.
சிவகுமார் கூட நிறைய படம் நடிச்சாச்சு.
அவர் நம்ம முத்துராமன் சார், கார்த்திக்.
முத்துராமன் சார், கார்த்திக். இப்போ கார்த்திகோட பையன் நடிக்க வந்தாச்சு.
அப்படியா?
ஆமா, இப்போ ஹீரோவா எங்க படத்துல நடிக்கிறாரு.
பார்க்கல.
ஸோ அவங்க கூட கூட நீங்க நடிச்சாகணும்.
ஓ,
Really wonderful. நீங்க சொன்னீங்க மிஸ்ஸஸ் YGP, mister YGP அவங்களோட குரூப்ல இருந்து தான் அவங்கள வந்து ஷோ பார்த்தாருட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அடுத்த ஜென்ரேஷனான YG Mahindra உங்களை பத்தி என்ன சொல்றாரு?
வணக்கம் Sukumari எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருப்பீங்க? நீங்கள் எங்கள் ட்ரூப்புக்கு வந்தீங்க அந்த 60s, அப்போ இருந்த மாதிரி இன்னும் கிளாமராக தான் இருக்கீங்க, மாறவே இல்லை நீங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை பற்றி சொல்கிறதுக்கு. காரணம் உங்களுக்கே தெரியும், நம்ம UAA ட்ரூப்பில் முதல் முதல் ஹீரோயின்ஸாக இருந்தது எங்கள் நாடக குழுவில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தாயாரும் சித்தியும் தான். அவங்க அந்த 60s கொஞ்சம் பிஸியான போது இன்னும் ரெண்டு அழகானவங்க எங்கள் ட்ரூப்புக்கு வந்தாங்க. அது வேறு யாரும் இல்லை, ராகினியும் நீங்களும் தான். எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்குது, எனக்கு அப்போ 10 வயசெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரூப்புக்கு வந்து நடிக்க ஆரம்பித்த போது எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அப்பா வாராயன் தோழிப்பா வாராயன் தோழிப்பான்னு சொல்லிகிட்டே இருப்பேன். என்னடா சொல்கிறேன் என்ன, அவங்க தானே எதுன்னு. ஆமாம், என்ன பண்ண சொல்கிறதுக்கு? இல்லை இல்லை, ஒரே த்ரில் எனக்கு. ஏன்னா ஒரு அப்படியே ஒரு வாராயன் தோழியில் பார்த்து பிரமிச்சு போன ஒரு அழகான ஒரு அம்மா இங்கே வந்து நடிக்கிறாங்களே நம்ம ட்ரூப்பில்ங்கிறது எனக்கு ரொம்ப த்ரில்லாக இருக்கும் அந்த காலத்தில். அது ரொம்ப பெரிய, எனக்கு எப்படி பாருங்கள், அவங்க நிறைய லிங்க் அவங்க Sukumari அம்மா எங்கள் ட்ரூப்போட. எங்கள் அப்பான்னா உயிர், எங்கள் அம்மானா அவங்களுக்கு ரொம்ப மரியாதை. அந்த மரியாதை இன்னி வரைக்கும் அவங்க வச்சுருக்காங்க எங்கள் அப்பா அம்மா கிட்ட. அண்ட் அந்த காலத்தில் என்ன ஒரு சின்ன குழந்தையா ஒரு பையனாக தான் பார்ப்பாங்க. இப்போ கூட நான் ஷூட்டிங்கில் அவங்களோட எங்கேயாவது போனால், ஏ இதை சாப்பிட்டியா அதை சாப்பிட்டியான்னு என்ன இந்த ட்ரூப்பில் இருக்க சின்ன கவனிச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி இன்னும் கவனிச்சிட்டு இருக்காங்க. That is her nature. அதனால தான் அவங்க மலையாள இண்டஸ்ட்ரியிலேயே Sukumari சேச்சின்னா அவ்வளவு அஃபெக்ஷன் எல்லாருக்கும். Because basically she is a very affectionate person. அது பாருங்கள், Sukumari அவங்க எங்கள் ட்ரூப்பில் நடிக்க வந்தாங்க. நடித்த முதல் ட்ராமா ஓவாட்டகள் அந்த காலத்தில். அதுக்கப்புறம் பெற்றால் தான் பிள்ளையான்னு நான் முதல் முதல்ல மேடை ஏறின நாடகம் அது. எவ்வளோ லிங்க் பாருங்க எனக்கு அவங்களோட. அதில் அவங்களுக்கு பேர் யாருன்னா சோ. அது என்னாச்சு, அங்கேருந்து அப்படியே சோவும் Sukumari யும் ஒரு கிராண்ட் டீம் ட்ராமாஸ். அவங்க விவேகா ஃபைன் ஆர்ட்ஸில் எத்தனை நாடகங்கள் எத்தனை படம் பண்ணாங்க. அதே மாதிரி எனக்கு இன்னொரு கோயின்சிடன்ஸு, நான் சினிமாவில் முதல்ல பண்ண படம் நவகிரகம். அதில் எனக்கு தாயாராக நடித்தது ராகினி. நான் சினிமாவில் ரெண்டாவதாக பண்ண படம் 100க்கு 100, அதில் எனக்கு தாயாராக நடித்தது Sukumari amma. இது என்னன்னு சொல்கிறது, கோயின்சிடன்ஸ்ன்னு சொல்கிறதா வேறு என்னன்னு சொல்கிறது? அதான் மனசுக்கு பிடிச்சவங்க எப்போதும் சேர்ந்தே இருப்பாங்கங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு அடையாளம். 100க்கு 100ல் அவங்க தான் எனக்கு அம்மாவாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் of course she flowered into a wonderful artist, wonderful human being. And எப்படி அவங்க லிங்க்கு தொடர்ந்துன்னா, அவங்க பையன் படித்ததும் எங்கள் அம்மா ஸ்கூலில் தான். ஸோ நான் எப்படி சொல்கிறது, இது எங்களுடைய நாடக குழு UAOட 60வது வருஷம். கண்டிப்பாக அவங்கள கூப்பிட்டு நாங்கள் கௌரவிக்க போகிறோம். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர்னு அவங்கள சொல்லணும். We are always fond of her. All the best.
இல்ல, அவர் சொன்னார் இல்லையா, நீங்க பண்ணாத ரோல்ஸே கிடையாது அப்படின்றது. நான் மலையாள படத்துல பார்த்திருக்கேன். ஒரு இதுல வந்து இப்படி சந்தன பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா தழைய பண்ணிக்கிட்டு செட் முண்டெல்லாம் போட்டுட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் ஃபிலிம்ல ஒரு ஃப்ராக் போட்டுட்டு களி களி விக் வச்சுட்டு ஒரு ஹீல்ஸ்லாம் போட்டு டக் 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 டக்குன்னு பிரியன் படத்துல இல்ல வேற இன்னொரு படத்துல பண்ணிட்டு இருப்பீங்க. எப்படி அவ்வளோ குவிக்கா நீங்க உங்களோட கெட்டப்பை ஒரு இமேஜுக்குள்ள இல்லாம மாத்திக்கிட்டே இருந்தீங்க? இப்போ நாங்கெல்லாம் கொஞ்சம் இந்த முடியை வெட்டுறதுக்கே நான் வந்து அவ்வளோ பயப்படுவேன். பட் நீங்க எப்படி அப்படி குவிக்கா அப்பவே அவ்வளோ ஃபாஸ்டா திங்க் பண்ணீங்க?
ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு வந்தாச்சுன்னா அந்த டைரக்டர் வந்து சொல்கிறத கேட்கணும்.
எல்லாமே பண்ணணும், கேட்கணும். ம்,
அதுதான் ஆர்டிஸ்ட் இல்லையா? நம்ம நல்லா ஆக்ட் பண்ணுறோமோ இல்லையோ, பட் அந்த ஒரு அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வேணும்.
இல்லையா?
இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நமக்கு அந்த மனசு இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க வந்து ஆக்ட் பண்ண வச்சுருவாங்க.
உங்களை பார்க்க இன்னொரு ஒரு ஆக்டர் ஸ்டார் வரப்போறாங்க. அவங்கள பத்தி சொல்லணும்னா கமல் சொல்வாரு, அவங்க அவளுடைய ராவுகள் படம் வந்ததுக்கப்புறம் அவங்களோட அந்த லோவர் லிப் வந்து அவ்வளோ திக்கா இருக்குமா, ஸோ அந்த மாதிரி வேணும்ன்ட்டு கேரளால இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள்லாம் கிளிப்பு போட்டு இப்படியே தொங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாரும்
அந்த அளவுக்கு கிளிப் போட்டுட்டு இருப்பாங்க.
கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சென்சேஷனல் ஆக்ட்ரஸ் உங்களோட டியர் ஃப்ரெண்டு சீமா அவர்களை கூப்பிடுறேன்.
யா,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்க்கையோட எந்தெந்த ஸ்டேஜ்ல வந்து Sukumari அம்மா வந்து முக்கியமா இருந்திருக்காங்க?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களை மீட் பண்ணது வந்து பீம்சிங் சாரு இறந்த அன்னைக்கு தான் அவங்கள ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான்.
ம் ம் அன்னைக்கு தான் மீட் பண்ணீங்களா? ம் ம்
Sukumari அம்மாவை அன்னைக்கு தான் பார்க்குறேன் நான். நானும் கேபிஎஸ்சி லலிதாவும்
லலிதா
ம்
அங்கேருந்து பஸ்ஸில் போனோம். இங்கே வடபழனிலேருந்து பஸ்ஸில் போயிட்டு அங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி பெரிய பந்தால போனோம்.
ம்
ஏன்னா பீம்சிங் சார் வீட்டுக்கு போகிறோம்மா.
ம்
அதனால் போனால் இவங்க ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுன்னு இருக்காங்க.
ம்
அப்போ தான் அக்காவை பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது அங்கே தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா
ம்
எல்லா படத்துலையும் ஒன்றா ஆக்ட் பண்ணுறோம்,
எல்லா படத்துலையும் இவங்க தனியாக ரூமும் எடுக்க மாட்டாங்க, என் கூட தான் இருப்பாங்க.
ம் ம்
இன்னொன்று என்னென்னா, எனக்கு ஏதாவது ஒரு அப்செட் இருக்குதுன்னு தெரிஞ்சால் என் கூடவும் இருப்பாங்க, பட் அதை காமிச்சிக்கவும் மாட்டாங்க,
ம் ம் அந்த அதை பத்தி பேசவும் மாட்டாங்க இல்லையா?
கேட்கவே மாட்டேன்.
பேசவே மாட்டாங்க.
பேசவே மாட்டாங்க.
நான் எப்படி இருக்கேன்றதை பார்த்துப்பாங்க, நான் எப்படி இருக்கேன்றதை பார்த்துப்பாங்களே தவிர அது வெளியே காமிச்சிக்கவே மாட்டேன்.
ம் ம்
மொளை என்ன பண்ணுற, மொளை என்ன வேணும்னுக்கு, என்ன சாப்பிட்றியா, இந்த சாப்பாடு தாங்க இவங்க சாப்பிட்டு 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 எந்த ஒரு சின்ன டீ கடை போனால் கூட நின்று ஒரு சாய தருவோம் அப்படின்னு வாங்கின்னு வந்துடுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு எனக்கு ஷீஸ்
ம் ம் நான் இப்பதான் சொன்னேன் லிசி கிட்ட, என்ன எவ்வளோ லக் இருந்தா நம்ம இந்த மாதிரி மனிதர்களை நம்முடைய வாழ்க்கை பாதையில சந்திப்போம்.
ரொம்ப ரேர் தான், முடியாது, இனி நம்ம முடியாது.
ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில எப்படி ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாம, மற்றவர்களை பத்தி ஒரு சின்ன வசைச்சொல் கூட இல்லாம, ஒரு சின்ன ஒரு புகார் கூட இல்லாம எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வந்து இவங்க கிட்ட தான் கத்துக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
அதுவும் வயசு ஏற ஏற அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்றது தான் ஆசை.
ஆமாம்
இல்லைம்மா, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, அப்புறம் அதுக்கு தான் டைம் இருக்கும்
ஆமாம்.
ஆமா இல்லையா? ஆமா, அதுக்கு தான் நேரம் இருக்கும், வாழ்றதுக்கு
இல்லையா?
குட்.
கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் இருந்துன்னு வச்சுங்க, அப்புறம் அதுக்கு
டைமே இருக்காது. ம்
இல்லை, நிறைய இவங்களை ஃபாலோ பண்ணலாம்
இது
ம்.
நிறைய.
தமிழ்நாட்டுல எல்லா பெண்களுக்கும் இவங்கள மாதிரி ஒரு மாமியார் இருந்துட்டா நல்லா இருக்குமோ?
அப்படியா?
ஆமா, நல்லா இருக்கும்ல. என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துல நான் அவங்கள வந்து மாமியாரா தான் சந்திச்சேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் எப்படி அவங்க இப்படிம்பாங்க, நான் கையை வேற ஓங்குவேன். ரொம்ப சண்டை போடுற மருமகளும் மாமியாரும்.
கையை ஓங்கி ஓங்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம்
ஆமா, அவங்க கையை இப்படி தூக்குவாங்க, நான் இப்படி கையை தூக்குவேன். நீ அடிச்சேன்னா நான் அடிச்சேன்ற மாதிரி. பட் ரியல் லைஃப்ல அவ்வளோ க்ளோஸ் நாங்க.
நாங்களும் அப்படிதான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம்,
ம் ம்.
நிறைய.
நிறைய நிறைய நிறையனா நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம்.
உங்கள்கிட்ட இருந்து அவங்க Sukumari அம்மாக்கு என்ன விஷஸ் சொல்லுங்க. ம்.
என்கிட்ட இருந்தா அக்கா அக்கா ஐயோ
மௌனமே நிறைய சொல்லிடுச்சு. அத்தனை லவ், அத்தனை அஃபெக்ஷன், அத்தனை அன்பு எல்லாமே.
ஆமாம், அதாவது பார்க்குறோமோ இல்லையோ, எப்பவும் பார்க்குறது கிடையாது, எப்போதான் பார்ப்போம். ஆனால் அது எல்லாமே தெரியும் நமக்கு. ஏன் பார்க்கல, எதுக்கு பார்க்குறோம், எதுக்கு கூப்பிட்றாங்க, எது எல்லாமே தெரியும். ஒன்றும் சொல்லவே வேண்டாம், அது வேறு யாருக்கும் தெரியாது. எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, எங்களுடைய அன்பு, என்னுடைய அது என்னங்கிறது சத்தியமாக சொல்கிறேன்.
I think மக்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்கும். சினிமா அப்படின்னா தனித்தனியா இருப்பாங்க, ஒரு தீவு தீவா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சதுல இவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ சகோதரத்துவம் இருக்கா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும்
இல்லைம்மா.
இதுல தான் இருக்கு.
இருக்கு. குடும்பம் அப்படிங்கிறதுக்கு ஒரு புதிய பரிமாணமே வந்து இந்த நிகழ்ச்சி மூலமா நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதை எங்களுக்கு காமிச்சு கொடுத்த சீமா உங்களுக்கு எங்களுடைய நன்றி. இவ்வளவு நேரம் வந்ததுக்கு, அதுவும் ஷூட்டிங்ல இருந்து பாதியில வந்தீங்க.
ஐயோ, நான் தான் ரொம்ப நன்றி சொல்லலாம். Because எனக்கு என் அக்காவை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தர்.